Welcome to Vinmeen Desam.
ஒரு ஊரில் ராஜவனம் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான காடு இருந்தது. இந்த காட்டில் நீர்வீழ்ச்சி, ஓடைகள், பழங்கள் நிறைந்த மரங்கள், பூக்கள் இப்படி எல்லா வரமும் நிறைந்து பசுமையான காடாக இருந்தது. இந்த காட்டில் பல மிருகங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. ஒரு கற்குகையில் மூன்று நரிகள் வாழ்ந்து வந்தது. ஒரு நரி வயது போன நரி, மற்ற இரண்டு நரிகளும் இளம் நரிகள். அதே போல இன்னொரு கற்குகையில் சில ஆடுகளும் வாழ்ந்து வந்தன. இந்த ஆடுகளில் ஒரு ஆடு நல்ல புத்திசாலியான ஆடு. இந்த நரிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆடுகளாக கொண்டு சாப்பிட்டு விட்டது. இந்த ஆடுகளை வேட்டையாடி கொண்டு சாப்பிட்ட நரிகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. இப்படி ஆடுகளை கொண்டு சாப்பிட்டு வரும்போது எல்லா ஆடுகளும் குறைந்து கடைசியில் புத்திசாலி ஆடும் இன்னொரு ஆடு மட்டுமே மிஞ்சின. இந்த இரண்டு ஆடுகளையும் கொண்டு சாப்பிடுவது அவ்வளவு சுலபமான காரியமாக இருக்கவில்லை. அதனால் அந்த ஆடுகளை கொண்டு சாப்பிட இந்த மூன்று நரிகளும் ஒரு வழியை யோசித்தது. அதில் வயது முதிர்ந்த நரி இப்படி ஒரு யோசனையை கூறியது.
அந்த ஆடுகளை கொண்டு நமக்கு உணவாக எடுக்க நான் ஒரு யோசனை சொல்றேன். கொஞ்ச நாள் நீங்கள் அந்த ஆடுகளோடு நண்பர்களாக பழக வேண்டும். பிறகு ஒரு நாள் நான் இறந்து விட்டதாக சொல்லி நம்முடைய குகைக்கு அழைத்து வாருங்கள். அப்போது நமக்கு இலகுவாக அந்த ஆடு ரெண்டையும் வேட்டையாடி கொண்டு விட முடியும்.
என்று வயசு போன நரி யோசனை சொல்லியது. இதை கேட்ட மற்ற நரிகளும் சம்மதித்தன. அதே போல ஆடுகளோடு சில நாட்கள் இந்த இரண்டு நரிகளும் நண்பர்களாக பழகியது. பிறகு ஒரு நாள் நரிகள் ஆடுகளிடம் இப்படி சொன்னது.
எங்கள் பெரிய நரியார் இறந்து விட்டார். அவரோட இறுதி சடங்கிற்கு நீங்கள் கட்டாயம் வரணும்.
அப்போது புத்திசாலி ஆடு இப்படி சொன்னது.
எங்களுக்கு வர முடியாது.
ஆனால் இதற்கு நரிகளோ இணங்கவில்லை. நரிகள் நினைத்தது எப்படியாவது இந்த ஆடுகளை அழைத்து போக வேண்டும் என்று. மீண்டும் கட்டாயப்படுத்தி
நீங்கள் எப்படியாவது வர வேண்டும்
என்று சொன்னது. அதை கேட்ட ஆடுகள் நரிகளின் கட்டாயப்படுத்தலுக்கிணங்க வருகிறோம் என்று சம்மதித்தது. பிறகு அந்த இரண்டு நரிகளோடு இந்த இரண்டு ஆடுகளும் அந்த நரிகளின் குகைக்கு சென்றது. அங்கே போய் பார்த்ததும் அந்த பெரிய நரி இறந்து கிடப்பதை போல பாவனை செய்து கொண்டிருந்தது. இந்த இரண்டு ஆடுகளும் தூரத்திலிருந்து பார்த்தது. அப்போது திடீரென அந்த நரி கண்ணை விழித்து பார்த்தபோது அதிலிருந்து வந்த ஒளியில் இந்த ஆடுகள் நினைத்தது,
ஓஹோ, இந்த நரி இறக்கவில்லை, ஏதோ தந்திரம் செய்து நம்மை இங்கு அழைத்திருக்கிறது
என்று. உடனே அந்த இரண்டு ஆடுகளும் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டது. இதை பார்த்த பெரிய நரியார் கோபத்தோடு எழுந்து மற்ற இரண்டு நரிகளையும் கடுமையாக திட்டியது. அதற்கு மற்ற இரண்டு நரிகளும் பெரிய நரியாரை பார்த்து இப்படி திட்டியது.
நீங்கள் கண்ணை திறந்தனால்தான் இப்படி நடந்தது. எல்லாம் உங்களால் தான்
என்று மற்ற நரிகள் ரெண்டும் சொன்ன. பிறகு அந்த பெரிய நரியார் இப்படி சொன்னது.
நீங்கள் மறுபடியும் அழைத்து வாருங்கள், நான் கண்களை திறக்க மாட்டேன்
என்று. மற்ற இரண்டு நரிகளும் மறுபடியும் போய் ஆடுகளை பார்த்து இப்படி சொன்னது.
இந்த தடவை உண்மையாவே பெரிய நரியார் இறந்து விட்டார். நீங்கள் இரண்டு பேரும் பயமில்லாம வாருங்கள்
என்றது. அதற்கு ஆடுகள் ஒரு கணம் யோசித்தது. பிறகு புத்திசாலி ஆடு இப்படி சொன்னது.
சரி சரி, நாங்கள் வாரோம். ஆனால் தனியாக இல்லை, காட்டு ராஜாவோட வாரோம். அவருக்கு நீங்கள் உணவு தயாரித்து வைக்க வேண்டும். இல்லைனா அவர் உங்களை சாப்பிட்டு விடுவார்.
இதை கேட்ட நரி இரண்டும் பெரிய நரியாரிடம் ஆடுகள் சொன்னதை சொல்லியது. இதை கேட்ட பெரிய நரியார் பயந்து போய் மற்ற இரண்டு நரிகளோட காட்டை விட்டே ஓடிவிட்டது. குழந்தைகளே, இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு சொன்னால், நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நல்லா யோசித்து சிறந்த முடிவை எடுக்கணும்.